இவர் என்ன என்னை பார்த்தாலே அழுவுற தாத்தா நீ.
பார்த்தா உட்காருங்க, வெட்டிட்டு
உக்காருவா? எனக்கா இது? ஏன் தாத்தா என்னை பார்த்தாலே நீ அழுவுற?
வைக்கிறதா என்ன சாப்பிட்றீங்களாப்பா?
ஆ இல்லையா, பரவாயில்ல இருக்கட்டும். ஆ சரி, என்ன ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க?
நல்லா இருக்கிறாங்க, ஒன்றும் இல்லை அவருக்குன்றாங்க.
ஆ ஆ ஒன்றும் இல்லையாமே உனக்கு? ஏன் சரி நடக்க வேண்டியது தானே?
நடக்க முடியல, நடக்க முடியல.
நடக்க முடியல.
தூக்கி தூக்கி நிற்க வைக்கிறேன், நிற்க மாட்டேன்தப்பா. ஒன்றும் இல்லைன்னா எழுதி குத்துக்கிறாங்களே எல்லாம்.
மருந்து வாங்கி கொடுத்து எழுதி கொடுத்துறாங்களா?
ஆ மாத்திரை.
வாங்கினீங்களா?
ஆ
சரி சரி விடுங்க விடுங்க. ஐயா இந்தாங்க, இது வந்து தாத்தாக்கு செலவுக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா?
எப்பா இதெல்லாம் பாவம் உனது, யாரையும் நீ போய் கேட்காதப்பா.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் இதையும் வச்சுக்கோங்க.
எப்பா
இப்போதைக்கு என்னால் முடிஞ்சது நான் எல்லாத்தையும் வாங்கிட்டேன், சரிங்களா?
ஆ ஏன்பா அதெல்லாம் பண்ணுற?
நான் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன்.
நீ ஏதோ ஒன்று செலவு பண்ண போகிற சாமி, அது போகிறப்பா.
நான் இங்கே பாருங்கள், இல்லை இல்லை, நான் சொல்கிறது காதில் வாங்குங்க, சொல்கிறது காதில் வாங்க.
நீ இங்கேயும் எங்கேயும் கேட்காத.
அந்த காசை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எதுவுமே தேவைப்படாது இப்போதைக்கு. எல்லாமே நான் வாங்கிட்டேன், எல்லாமே இருக்குது, நான் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன்.
ஆ
அது ரொம்ப எமர்ஜென்சி, முடியாத கண்டிஷனு அப்படின்னும் போது மட்டும் அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
சரி, அது போதும்.
அழுவானா சொல்ல ஐயா அவரை.
அழுவாத
அது அழுவாத, இங்கே பாரு,
அழுவாத அழுவாத.
அழுவாத அழுவாத அழுவாத, இங்கே பாரு,
எனக்கு கோவம் வர மாதிரி பண்ணுதுமா. திட்டிட்டேன்னு சொல்லுது, திட்டிட்டேன்னு சொல்லுது.
இங்கே பாரு தாத்தா, இங்கே பாரு, அழுவாத அழுவாத, சரி அழுவாத, இங்கே பாரு, அழுவாத. சரி சாஞ்சி உக்காரு உக்காரு உக்காரு.
போரும்பா சாமி, இதுவே நன்றி. நான் சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேன்.
ஆஹா அதெல்லாம் விடுங்க. இங்கே பாருங்க, இப்போது வாடகை எத்தனை எத்தனை மாதத்துக்கு பெண்டிங்கில் இருக்குது?
எனக்கு 3 மாதம் கொடுத்துட்டேன், இன்னும் 2 மாதம்.
3 மாதம் கொடுத்துட்டேன், இன்னும் 2 மாதம் வாடகை. 2 மாதம் வாடகை நான் இப்போது வந்து பெண்டிங்கில் இருக்கா, அதை நான் பே பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் 2 மாதம் வாடகை நான் கொடுத்துட்றேன்.
வானாப்பா, இதுவே போகிறோம் நைனா, போரும்பா.
ஐயோ இங்கே பாருங்கள், 2 மாதம் வாடகை நான் கொடுத்துட்றேன், 2 மாதம் வாடகை நான் கொடுத்துட்றேன்.
2 மாதம் தானே.
அது இல்லாமல் இன்னும் 2 மாதம் நீங்கள் வந்து நான் பேவும் பண்ணிடுறேன்.
ஆ
2 மாதம் நீங்கள் எதுவும் கொடுக்க வேணாம், சரிங்களா? ஒரே நிமிஷம் இருங்க. எதுக்கு தாத்தா அழுவு, எதுக்கு அழுவுற? இரு, அழுவாத அழுவாத, சரி அழுவு.
வச்சு சாப்பிடுங்கப்பா.
இதுதானே ஐயா கேட்டேன்?
ஆ
ஆ இங்கே பாரு தாத்தா, இதை வச்சு நடக்க ஆரம்பிக்கணும், சரியா? இதுதானே கேட்டீங்க.
ஆ
இது மேலே நீங்கள் யார்கிட்டையும் எதுவும் கேட்காதீங்க, சரிங்களா? இது மேலே தாத்தா நடக்கணும், சரியா? ஐயா டைப்பர் இருக்குது, ஓகேவா? ஐயா இந்தாயா பாய் தலைகாணி.
ஐயோ
நீ அவர் வந்து தரையில் பத்துனுங்கிறாரு, சரியா? தரையில் படுக்க வைக்காது, தரையில் படுக்கக்கூடாது.
ஆ
ஃபேனு, டேபிள் ஃபேனு, நான் டேபிள் இந்த ஃபேனு ஓடலன்னு எனக்கு தெரியும். நான் கேட்டால் நீ சொல்ல மாட்டீங்க, சரிங்களா?
வாடாப்பா, ஒருத்தர் கஷ்டம் கொடுக்கக்கூடாதுப்பா.
நீ கஷ்டம் கொடுக்கூடாது இல்லை ஐயா? என்னதான் உனக்கு பிரச்சனை? ஏன் அழுவுற? அழுவாத, நீ அழுவாத, நீ அழுவக்கூடாது, அழுவாத.
அழுவாத, சிரிக்கணும், அழுவாத. காலு நான் தான் பிறந்து ஓன் இல்லாத நீங்க.
ஃபேனு இதோ பாரு, ஃபேன் சுற்று ஃபேன் போட்டேன், அவ்வளோதான். ஜாலியாக அனலில் படுக்க வேணாம். மளிகை சாமான், இந்த மளிகை சாமான் வந்து ஒரு 6 மாதத்துக்கு வரும் எப்படியும் உங்களுக்கு.
ஏன்பா? ஆ சரிதாம்பா, போறப்பா.
வெயிட்டு இந்தாயா, இது ஒரு 5 கிலோ அரிசி. இந்தா ஆயா, ஒரு 25 கிலோ அரிசி இது.
ஆ
என்ன ஐயோ, ஏன் யாருக்கோசமோ எதுக்கோசமோ யார்ட்டையுமே நிற்கக்கூடாது இதுக்கு மேலே, சரிங்களா ஐயா?
சரிதான்பா, நான் யாரையும் கேட்க மாட்டேன்.
இருங்க, இதில் சர்ஃபு டெட்டாயிலாம் இருக்குது, சரிங்களா?
ஆ
தாத்தா வந்து யூரின் போயிட்டாருன்னா அதை வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். டைப்பராக கொடுத்தாச்சு.
ஆ சரிதான்பா, போகிறேன்பா. இதுவே எனக்கு போதும்.
இது வந்து பொங்கலுக்கு உங்களுக்கு ட்ரெஸ்ஸு, தாத்தாவுக்கு உங்களுக்கு சேலை இருக்குது, பெட்ஷீட் இருக்குது.
இனிமேல் எதுவுமே ஆ
பெட்ஷீட் மாற்றுங்க ஃபஸ்ட்டு தாத்தாவுக்கு, சரியா?
சரிதான்.
2 பேரும் உட்காந்து பிரியாணி சாப்பிடுவோம்.
ஐயோ, இப்போதான் சமையல் பண்ணும்பா. நீங்கள் சாப்பிட்றதா சாப்பிடுங்க.
பரவாயில்ல, பிரியாணி பிரியாணி சாப்பிடணும் தாத்தா.
ஆ சரி. ஆ சாப்பிடும் சாப்பிடும், அதெல்லாம் சாப்பிடும்.
வீடு ரொம்பிச்சா?
போருப்பா, நன்றிப்பா உனக்கு.
ஐயா, நான் உனக்கு நன்றி கேட்கணும்னு கோசம் சொல்லலை ஐயா, நான் பண்ணலை, சரியா? ஏதோ என்னால் முடிஞ்சது, நான் தாத்தா கோசம் பண்ணணும்னு நினச்சேன், பண்ணியாச்சு.
சரிதான்பா, இதுவே போகிறோம்.
நீங்கள் தான் இல்லை,
இனிமேல்ட்டு யாரையும் நீ போய் கேட்காத, எதுவுமே செய்யாத, போகிறோம்.
நான் கேட்குறதுக்கு செய்கிறதுக்கு இல்லை ஐயா. எனக்கு வந்து இப்போ நான் உனக்கு பண்ணி கொடுத்துறேன்னா ஒரு 6 மாதத்துக்கு உனக்கு பிரச்சனையே இருக்கக்கூடாது, யார்கிட்டையுமே கேட்கக்கூடாது, அவரை பார்க்க மட்டும்தான் செய்யணும், சரியா?
அதான் சொல்கிறேன். ஆமாம், யாரு கையிலையும் நான் யார் கையிலையும் நான் கேட்க மாட்டேன், எப்பயுமே கேட்க மாட்டேன்.
நீ எதை பற்றி நீ கவலைப்படாத ஐயா.
ஆ ஓடெல்லாம் வந்து பார்த்துட்டு போங்கம்மா.
அதா நான் பார்த்துட்டு போகிறேன் நான், சரியா?
ஆ சரிதான்.
அழுவக்கூடாது, ஓகேவா?
அது யாருக்காக அது நீர் எழுது ஒன்று பார்த்தா ஓட யாரோ ஓடும். அதனால இப்போ அப்பாவாகுது அது.
அவர் பைக் எதுவுமே வியாபாரம் பண்ணோம் நல்லா சுற்றி சுற்றி.
ஆ தெரியும்ண்ணா, தெரியும்ண்ணா. ஆ அண்ணா,
அதான் ரொம்ப
ஓகே.
இப்போது இவங்க வந்து 2 months bending இருக்குது, அதை நான் ஜிபே பண்ணிடுறேன் உங்களுக்கு.
ஆமாம். சரி சரி சரி, அண்ணன் நம்பர் தரேன், நான் பண்ணிடுங்க. இல்லை
ஆ
சரி, ஜிபே பண்ணிடுறேன்.
அவங்ககிட்ட கொடுங்க.
ஆ சரிதாப்பா.
அதே மாதிரி வந்து இன்னும் 2 மாதம் வாடகை நான் பே பண்ணிடுறேன் உங்களுக்கு.
சரிம்மா சரிம்மா.
நம்பர்
அண்ணன்கிட்ட சொல்லிட்டேன் நான், சரிங்களா? 2 மாதம் வாடகை பெண்டிங்கு, 2 மாதம் நம்ம வந்து கொடுக்க வேண்டியது.
ஆ கொடுத்தது.
நம்ம கொடுத்துட்டா நீங்கள் வந்து வாடகை கொடுக்க வேணாம் 2 மாதத்துக்கு.
ஆ இல்லை.
கடன் எதுவும் கிடையாது இப்போது. பாவம், இதே வீடு வேறு ஓனராக இருந்தாங்கன்னா நீ ஏன் வாடகை கொடுன்னு சொல்லி துரத்தி
ஆ
இல்லை அது இல்லைப்பா, நம்ம சின்ன வயசுலேருந்து பழக்கம் அவங்க பையன்லாம்.
விட்ருவாங்க. இல்லைண்ணா, நான் வேறு ஓனராக இருந்தால் சொல்கிறேண்ணா நான்.
ஆமாம், பாவம் அவர் முடியல அவரால்.
கரெக்டு தான், ஆமாம்
இதுவே போருப்பா, கோடி புண்ணியம்.
இந்த நம்பர் பண்ணிடுமா, நிறுத்தின்னு வரோம்.
இதுக்கு மேலே வேணாம்.
மேலே போகிற சொன்னாங்க. அதான்
ஆ ஆ
ஐயா, இதுக்கு மேலே
இதுக்கு மேலே எனக்கு எதுவுமே
எதுவுமே யார்கிட்டையும் கேட்கணும் அவசியம் இல்லை.
எப்போ மாதம் வாடகை எவ்வளோ? 2500 உங்களுக்கு?
ஆமாண்ணா.
ஆமாம், 2500 10,000 ரூபாம்மா. உனக்கு என்ன பண்ணால் கூட சொல்லு, பையன்கிட்ட வேணா வாங்கிக்க, அப்புறம் கூட கொடு.
அண்ணா அமுச்சிட்டேன்,
வேணாம் வேணாம்,
10 ரூபா
10,000 அமுச்சிட்டேன்.
கொடுத்துட்டாரு.
அனுப்பிச்சிருக்காரு, 2 மாதம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காரு.
ஆ ஆ
2 மாதம் நீங்கள் உங்களை வந்து அவங்களும் கேட்க மாட்டாங்க, நீங்கள் எதுவும் கொடுக்க வேணாம்.
பிப்ரவரி மாதம் ஜனவரி இது வரைக்கும் இந்த மாதம் அடுத்த மாதம் கொடுத்துருக்காரு.
ஆ சரிண்ணா.
சரிதாம்மா, போதும்
நான் அண்ணிக்கிட்ட சொல்லிடுறேன். ரொம்ப நன்றிப்பா ராஜா.
ஆ நீங்கள் நன்றி வேலை ஏன்னா சொல்லணும், நீங்கள் வேறு.
நன்றி தான்.
ஆமாப்பா.
இல்லை பாவம்.
என்ன
சரி, அழுவாது, அழுவக்கூடாது, விடு.
அவரை பார்த்தா தான் அழுகுது.
தாத்தா எங்கே பாரு, ஏன் அழுவுற?
அழுவுதுமா தெரியுது, தெரியுது எனக்கு.
நீ எல்லாத்துக்கும் அழுவக்கூடாது. இதை பாரு, அழுவக்கூடாது.
ஆ அதான் அழுவாத சொல்லு.
எங்கெல்லாம்
அழுவாத தாத்தா, ஏன் தாத்தா அழுவுற? சரியா?
ஐயோ
ஆயா பத்திரமா உன்னை பார்த்துப்பாங்க. சரியா? ஆமாம், ஆயா பத்திரமா பார்த்துக்கோ, எதுக்கும் கவலைப்படாத. எல்லாம் வந்துச்சு. ஃபேனு நான் இப்போ செட் பண்ணி கொடுத்துட்றேன். டெட்டாயில் வந்துச்சு, நாப்கின் எல்லாம் வந்துருச்சு.
ஆ எல்லாம்
இதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு ஒரு 6-7 மாதத்துக்கு உனக்கு செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சரியா? அழுவக்கூடாது. ஏன் தாத்தா அழுவுற? அழுவாத தாத்தா,
அழுவாது அழுவாது அழுவுதுமா அது. ஐயோ அழுவாத அழுவக்கூடாது சொல்லு.
ஏ அழுவாத.
சந்தோஷமா கொடுத்துட்டு போறாங்க, சந்தோஷப்படு.
அது சந்தோஷமா போயிட்டு வர சொல்லு. ஆ அழக்கூடாது.
கையெடுத்து கும்பிடாத தாத்தா. ஏன் தாத்தா இப்படி பண்ணுற?
பின்னா கையெழுத்து கும்பிடாத என்ன பண்ணுவாங்க?
அதான் அது பழகிடுச்சு.
சரிதான் பாவம்.
அது
ஏன் அழுதுனே இருக்கிற?
அழுவாத அழுவாத, பிச்சு குடும்பம் சாப்பிட்டோம்.
அழுவாத. ஏம்பா இவ்வளோ சாப்பாடு?
ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. சாப்பிட முடியலையா அப்புறமா வச்சு சாப்பிடுங்க, அது கெட்டு போகாது.
சாப்பிட்டு சாப்பிட நல்லா இருக்கும் பிரியாணி, கெட்டு போகாது அது.
ஆமாம், எட்டு.
சரி வரட்டுமா தம்பி?
ஆ சரிண்ணா, நான் ரொம்ப நன்றிண்ணா.
வரமா?
நீங்க எதனா சாப்பிடுங்கப்பான்னு நான் சொல்ல நினச்சேன், நீங்களே
ஐயா பரவாயில்ல ஐயா. ஐயா இங்கே பாரு ஐயா, உட்கார ஐயா. ஃபஸ்ட்டு நீ உட்கார, கீழே உட்கார ஐயா.
சந்தோஷம்பா. என் மனசு திட்டி இதுவே ஏன் வாங்காதீங்கன்னு கத்துறேன். அதிலே சந்தோஷம்.
தாத்தாவை இதுக்கு மேலே பத்திரமா பார்த்துக்கினா மட்டும் போதும்.
ஆ சரிதாம்மா, சரிதான்.
சரிங்களா?
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
வேறு ஏதாவது தேவைப்படுதா?
வேற எதுவும் வேணாம் ராஜா, இதுவே போகிறோம்பா. இதுவே நல்லா எனக்கு. இது கூட அது கொடுத்தி அதுவே எனக்கு இப்போ சந்தோஷம்.
யாராவது வந்தாங்களா பார்க்குறதுக்கு?
ஒரு பையன் வந்தான்ப்பா, 2500 ரூபா பனியாக கொடுத்தாச்சு.
ஆ நான் குத்து அனுப்பல. நம்ம வீடியோ போட்டதை பார்த்துட்டு வந்தவங்க காசு கொடுத்துட்டு போய்க்கிறாங்க.
அந்த பையன் வந்து கொடுத்தான். அதான் அத்தாட சேர்த்து 3000 ரூபாய் நான் கொடுத்துட்டேன்.
ஆ சரி சரி.
நீ இனிமேல்ட்டு பண்ணாதப்பா, பாவம்.
ஏன் எதுக்கு பண்ணக்கூடாது?
போருப்பா எப்பா, இவ்வளோ பண்ணுறியா அது போகிறோம் தாண்டி.
நான் சாப்பிட்றியா? நான் பிரியாணி சாப்பிடுந்தா.
சார்
நான் ஊட்டுறேன், ஊட்டுறேன். ஏ தாத்தா பிரியாணி சாப்பிட்றா போல. ஏ சூப்பராக இருக்குதா? இந்த முட்டை முட்டை சாப்பிடு.
அப்பா நீங்கள் சாப்பிடுங்கப்பாண்ணா.
சூப்பரா? சரி ஓகே. ஐயா எதுவுமே வேணாம், எனக்கு உங்கள் சந்தோஷம் தான் தேவை.
ஆ நானும்
சரிங்களா?
நான் சாப்பிட்றேன், இது மறக்க மாட்டேன்ப்பா.
ஐயா நீங்கள் சாப்பிட்றதுக்கு மறக்கிறதுக்கோசரம் நான் பண்ணலை.
இல்லை
என் தாத்தா என் ஆயா கோசரம் நான் பண்ணுறேன்.
சரியா?
சிரிக்கிறாரு பாரு அவரு.
நல்லா ஆயா ஊட்டுறாங்க பாரு. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அவள் தான் சூப்பரு. சூப்பராகுதா?
ஆ அதெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிடலையா?
நான் சாப்பிட்டேன் ஐயா, சாப்பிட்டு தான் வந்தேன் நான்.
ஏது நடந்துச்சுன்னா எனக்கு போகிறோம்பா.
ஐயா ஒன்றும் இல்லை ஐயா, ஸ்டிக்கு நல்லா இருக்குது.
ரொம்ப நல்லா.
ஓகேவா? திறந்துட்டு அது மேலே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்படி நான் ஊற்றி வேணும், தூக்கி தூக்கி வைக்க வேணாம்.
ஆ சரி.
சரிங்களா? என்ன தாத்தா? தண்ணி கேற, தண்ணி கேற தாத்தா.
அப்ப சொல்லுங்க, எதனா வேணும்னா நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
ஆ சரிதாம்மா,
சரிங்களா?
சரிதாம்பா.
சரி நீங்கள் சாப்பிடுங்க, வெளில நிற்கிறேன் நான். நீங்கள் சாப்பிடுங்க.
ஏம்பா
நான் நிற்கிறேன், சாப்பிட்டு தாத்தா சாப்பிட்டோம் ஃபஸ்ட்டு.
நாங்கள் சாப்பிட்றோம்ப்பா.
நீங்கள் சாப்பிடுங்க ஐயா. சரி தாத்தா, நான் போயிட்டு வரட்டா? ஆ போயிட்டு பத்திரம், நான் போயிட்டு வரேன். நான் இன்னொரு நாள் வந்து பார்க்குறேன். எதுவும் கவலைப்படாத. பிரியாணி இது பிரியாணி சாப்பிடுங்க.
புடவெல்லாம் எதுக்குப்பா வாங்கி அந்த தீபாவளி?
கட்டிக்கோ ஐயா. என்ன ஐயா புடவை ஏன் கட்டக்கூடாதா? பொங்கல் கட்டிக்கோ.
பிள்ளைங்க நல்ல
ஆ.
வரட்டா, போயிட்டுட்டா, பார்த்து பத்திரமா இரு.
கோ.
பாய்.
ஆ.
ம், வரேன், பார்த்து பத்திரம். ஆ.